அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஆன்மீகத்தை பற்றி தான் இன்னைக்கு போட போகிறோம். ஆன்மீகம் என்றது ஒவ்வொரு உயிர்களுக்கும் சம்பந்தமானது. இது முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டியனாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், அனைவருக்குமே உயிர் சம்பந்தமான விஷயம். அதைத்தான் வந்து இன்னைக்கு தெளிவான வீடியோ போட போகிறோம். இறைவன் வந்து அவதாரங்களில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகன் வந்து ஆறுபடை வீடு அப்படின்னு சொல்லுவோம். திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி வந்து ஆறுபடை வீடு. ஆறுபடை வீடுலாம் வந்து என்ன ஒரு விஷயம்னா, முருகர் வந்து அந்தந்த இடத்துக்கு வந்து அவதாரமாக பிறந்து அவர்களுடைய மக்களுக்காக அந்த போதனைகள், நன்மைகள் எல்லாத்தையும் செய்தது. அதே மாதிரி தான் இப்போ இயேசுவா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இறைவன் வந்து ஒரு மானிடராக பிறந்து மக்களுக்கு என்ன சொல்லணுமோ இந்த உலகத்துல மக்களுக்கு நன்மைக்காண்டி சொல்லப்பட்டது அப்படின்றத ஐயா தெளிவா சொல்லியிருக்காங்க. இறைவன் வந்து உலகத்திலே ஒரே ஒரு ஆள் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்துல நம்ம தான் வந்து அதை பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கோம். அப்படி பார்த்தா சூரியன் வந்து ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு ஒரு சூரியன் இருந்திருக்கணும். நிலவு வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலவு இருந்திருக்கணும். அப்ப பகல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பகலா இருக்கணும், இரவா இருக்கணும். இங்க எல்லாம் எதுவுமே இல்லையே, எல்லாமே ஒன்னா தானே இருக்கு. இங்க இருக்கின்ற மனிதர்களுடைய மனம்தான் வேறுபடுகிறது அப்படின்றத ஐயா தெளிவா படுத்திருக்காங்க. அடுத்து வந்து சொர்க்கம், சொர்க்கம் என்ன, நரகம் என்ன, அதை பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்க. சொர்க்கம்னா வந்து நரகம்னா என்ன, நம்மளாம் வந்து அப்படியே சொர்க்கம்லாம் வந்து மேல இருக்கு அப்படின்லாம் சொல்லிருப்போம். ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சொர்க்கமும் நரகமும் இங்கே இருக்குது. நல்லவர்கள் நல்லது செய்தா அவங்களுக்கு இந்த பூமி வந்து சொர்க்கமாக இருக்கும். கெட்டவர்கள் வந்து கெட்ட புத்தியோட செயல்பட்டா இந்த பூமி வந்து அவங்களுக்கு வந்து நரகமா இருக்கும். அப்ப நரகமும் சொர்க்கமும் இறைவன் வந்து இந்த பூமியில தான் படைச்சிருக்காரு அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். ஐயா சொல்றதை கேளுங்க. நன்றி, வணக்கம்.
இறைவனுங்கிறது ஆதிங்கிறது ஒரே ஒருத்தர் தான். அதாவது மாவு ஒன்று தான், பலகாரம். அதாவது இப்போ மாவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இட்லியாக சுடுறோம், தோசையாக செய்கிறோம், அதாவது இடியாப்பமாக செய்கிறோம். இந்த மாதிரி பல வகையில் நம்ம டேஸ்ட்டுக்கு நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப நம்ம அதை பலகாரம் செஞ்சு நம்ம சாப்பிட்றோம். அதே போல் இறைவன் ஆதிங்கிறவர் ஒருத்தர் தான். அந்த ஆதி தான் பல சமயங்கள் மதங்கள் பிரிஞ்சு அது வழிபடுறாங்க. ஆனால் எல்லாரும் போய் சேர்ந்து அடையிறது ஒரே இடத்துல தான். அதாவது கடலுங்கிறது இறைவன். அந்த கடல்ல போய் எல்லா ஆறுகளும் சங்கமம் மிக்கிறது. அதே போலத்தான் இறைவன் ஒருவரே. அது நீங்கள் எந்த மதம் இருந்தாலும் எந்த சமயமாக இருந்தாலும் அது எல்லாமே அடையிறது ஒரு இடம்தான். அதில் குழப்பமே வேண்டாம். உங்கள் மனதுக்கு எந்த சமயம் பிடிக்குதோ எந்த மதம் பிடிக்குதோ அதை நீங்கள் வழிபடலாம். ஆனால் எல்லா மதத்திலையும் அந்த ஒரே இறைவனை தான் சுட்டி காட்டுறாங்க.
இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. நீங்கள் இந்துவாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, இல்லை கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, இல்லை இஸ்லாம் மதமாக இருந்தாலும் சரி, இல்லை யூத மதமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இறைவன் ஒருவரே, அதை தான் வலியுறுத்துறாங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லா மதமும் அதே தான் வலியுறுத்துறாங்க. ஒரு ஊருக்கு பல வழிகள் இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச வழியில போங்க. இது வந்து உண்மையான வாக்கு.
இப்போ சொர்க்கம் நரகம் அப்படின்லாம் அது எங்கே இருக்குது? அதை பற்றி நான் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்கல்ல.
சொர்க்கம் நரகம், அதாவது நம்ம நல்ல எண்ணங்களை விதைச்சி நல்லதே நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுதான் சொர்க்கம். தீயதை நினைச்சு தீயதை அனுபவிச்சோம்னா அது நரகம். இதான் உண்மை. அதான் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சொர்க்கம் மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க.
சொர்க்கம் வந்து மேலே இருக்கிறங்கிறது நம்ம கீழே அனுபவிக்கலாம் அந்த சொர்க்கத்தை. மேலே இருக்கிற ஒரு கான்செப்டு. நம்ம நல்லதே செஞ்சு நல்லதே நடந்ததுன்னா கீழே தான் சொர்க்கம்.
அப்போ நரகம்?
நரகம் அதான் தீயதையிலே நினைச்சு தீயதே நடந்துச்சுன்னா அது நரகம். அதான் முற்பகல் செய்யும் பிற்பகல் தாமே விளையும் திருக்குறள் சொல்லியிருக்காரு. நீங்கள் காலையில் ஒரு தீய செயல் செஞ்சீங்கன்னா ஈவினிங்குள்ளே உங்களுக்கு அந்த தீய பலன் வந்துடும். அதே போல் காலையில் ஒரு நற்பலன் பண்ணீங்கன்னா ஈவினிங்குள்ளே உங்களுக்கு அந்த நல்ல பலனே உங்களுக்கு ரீச் ஆகிடும்.
மனசு தான் காரணம் சொல்கிறீங்க.
மனம் காரணம், மனசுக்கு ஒத்துழைக்கணும் அறிவு, அறிவு சார்ந்த விஷயம் அதெல்லாம். அறிவு இல்லாமல் மனம் கிடையாது, மனம் இல்லாமல் அறிவு கிடையாது. இந்த உயிரையும் உயிரில் அடங்கியது அறிவும் மனமும், மனமும் அறிவும் உயிருக்குள் அடங்கியது. அதனால உயிரை நம்ம வந்து பேணி பாதுகாக்கணும். உயிருக்கு உடலையும் பேணி பாதுகாக்கணும். உடல் இருந்தால் தான் உயிர் இருக்கும், உயிர் இருந்தால் தான் அறிவு இருக்கும், மனம் இருக்கும். எல்லாமே ஒன்றா சேர்ந்து செயல்பட்டால் தான் ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சா இறைவன் திருவடியை அடையலாம். சிவாய நம.